ஓம் தத்புருஷாய வித்மஹே மகாதேவாய தீமஹி தன்னோ ருத்தர் பிரச்சோதயாத். ஓம் காளியேஷ வித்மஹே சம்சன் வாசனஜ தீமஹி தன்னோ காளி பிரசோதயாத். ஜோதிடர்களுக்கு வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, திரு டிஆர் சிலம்பரசன், அதாவது லிட்டில் சூப்பர் ஸ்டார் அப்படின்னு சொல்லுவாங்க, எஸ்டிஆர்னு சொல்லுவாங்க, சிம்புன்னு சொல்லுவாங்க. எப்படி சிம்பு சாருக்கு பல பேர் இருக்குது. இவருடைய ஆக்டிங் திறமை, இவருடைய நடனம், நடிப்பு திறமைலாம் நான் சொல்லி தான் உங்களுக்கு தெரியணும் இல்லை. தமிழ் சினிமா இண்டஸ்ட்ரியில் கடந்த 38 வருஷமாக இவர் மிகப்பெரிய பிரபலம். இவரை தெரியாதவங்க யாருமே இருக்க முடியாது. தமிழ்நாட்டை சேர்ந்த எல்லாத்துக்குமே இவரை தெரியும். அப்படிப்பட்ட மிகப்பெரிய ஸ்டாரில் ஒருவராகிய திரு சிம்பு சார் அவருடைய ஜாதக பலன் பற்றி சொல்கிறதுல எனக்கு மிகப்பெரிய ஆனந்தம். சிம்பு சாருடைய லக்னம் ராசி ரெண்டுமே ஒன்று தான். துலா லக்னம், துலா ராசி அப்படின்னா அவர் லெஃப்டில் விட்டால் ரைட்டில் வரும் அப்படின்னு சொல்லுவார்ல, அது உண்மைதான். அதான் அவருடைய குணமே. மனசில் என்ன நினைக்கிறாரோ அதை நேரடியாக வெளியே போய் சொல்லிடுவார். லக்னமும் ராசியும் ஒன்று அப்படின்னா என்னென்னா, என்ன சிந்திக்கிறானோ அதுதான் வாயில் வரும். சில பேர்லாம் வந்து நினைக்கிறது ஒன்று, ஆனால் வெளியே வந்து வேறு மாதிரி ஒரு வார்த்தை சொல்லுவாங்க. மனசுக்குள்ளே குரூரமான ஒரு எண்ணம் இருக்கும், ஆனால் வாயில் வரும்போது அப்படியே ரொம்ப சாஃப்டாக கனிவாக பேசி, உள்ளுக்குள்ளே இருக்கிறது வேறு, வெளியில் இருக்கிறது வேறு அப்படின்ற மாதிரி காமிச்சுக்குவாங்க. ஆனால் இவங்களாம் அப்படி கிடையாது. லக்னம் ராசி ஒன்று அப்படின்னா மனசில் என்ன வருதோ அதை அப்படியே வாயில் சொல்லுவாங்க. யோசிச்சுலாம் பேச மாட்டாங்க. இவர் இப்படி இவர்கிட்ட பார்த்து பேசணும், குறைச்சி பேசணும், நடிக்கணும் அப்படிலாம் இல்லை. அந்த இடத்துல என்ன தோணுதோ அதை டைரெக்டாக சொல்லக்கூடிய தைரியம், தன்னம்பிக்கை இருக்குது. சந்திரன் லக்னத்திற்கார் நல்லவர் தான். உச்சத்தில் சனீஸ்வர பகவான், சசயோகம். அதனால் சுய நம்பிக்கை, தைரியம் இதெல்லாம் ரொம்ப ரொம்ப ஜாஸ்தி. அதை வந்து ஃப்ராங்காக அப்படியே நினச்சி சொல்லுவாங்க. அதனால் வெளிப்பார்வைக்கு கெட்டவங்க மாதிரி தெரிவாங்க. ஆனால் கெட்டவங்களாம் கிடையாது, கெட்டவங்களும் ஆணவக்காரங்களும் கிடையாது. மனசில் நினைக்கிறத ஃப்ராங்காக சொல்கிறாங்க, ஒளிவு முறையெல்லாம் பேசுகிறாங்க. சில பேர் வந்து நம்மளே 80% 90% பேர் நினைக்கிறது ஒன்றா இருக்கும், வெளியே சொல்கிறது ஒன்றா இருக்கும். ஆனால் இது மாதிரி ஆளுங்களாம் வந்து லக்னம் ராசி ஒன்றா இருக்கிறவங்க, லக்னத்தில் சனீஸ்வரன் உச்சபலம் பெற்று சசயோகத்தில் இருக்கிறவங்களாம் என்ன நினைக்கிறாங்களோ அதை டைரெக்டாக பேசுவாங்க. நல்லவங்க தான். கோவம் இருக்கிற இடத்துல தான் குணம் இருக்குன்னு சொல்லுவாங்கள்ல, அது மாதிரி அமைப்பு உடையவங்க. அதே மாதிரி ரெண்டாம் வீட்டில் குரு பகவான் இருக்கிறதால அவர் பிறக்கும் போதே கோடீஸ்வரன் தான், பிறக்கும் போதே தனகடாட்சம் உள்ளவர் தான். அதாவது இவருடைய தந்தை இவர் பிறக்கிறதுக்கு முன்னாடியே தமிழ்நாட்டில் மிகப்பெரிய பிரபலம், மிகப்பெரிய சினிமா பிரபலம், மிகப்பெரிய அரசியல் பிரபலமாக இருந்தார். மிகப்பெரிய விஐபியோடைய பையனாக பிறக்கும் போதே ஒரு ரிச்சான ஃபேமிலி தான் பிறந்திருக்காரு.
3ல் புதன் நல்ல கம்யூனிகேஷன் ஸ்கில். 3ல் கேது கடவுளுடைய அருளாசி. புதனும் கேதும் சேர்ந்ததால் நவீன டெக்னாலஜி சம்மந்தமாக இவருக்கு நிறைய விஷயங்கள் தெரியும். இந்த சினிமா இண்டஸ்ட்ரியில் கமல் சார் எப்படி பயங்கர டெக்னிக்கலான விஷயங்கள் தெரிஞ்சவரோ அது மாதிரி இவரும் நவீன தொழில்நுட்பத்தை நல்லா தெள்ள தெளிவாக தெரிஞ்சிட்டவர். ஆனால் இவருடைய திறமை இது வரைக்கும் பயன்படுத்தப்படலை அப்படின்றது தான் வருத்தத்துக்குரிய விஷயம். 4ல் சூரியன் இருக்கார். அதனால் எதிர்காலத்தில் இவர் வந்து அரசாங்கத்தாரால் கௌரவிக்கப்படுவார். அரசாங்கத்துடைய விருதுகள் பாராட்டுதல்கள்லாம் கிடைக்கும். 5ல் செவ்வாய் பகவான் இருக்கிறதால ஸ்ட்ரைட் ஃபார்வேர்ட், கோவக்காரர். ஆனால் கோவம் இருக்கிற இடத்துல தான் குணம் இருக்கும். 5ல் சுக்கிர பகவான் இருக்கார். ரொம்ப ரொம்ப தங்கமான மனசு. அடுத்தது ஹெல்ப் பண்ணுவார், நிறைய பேருக்கு தான தர்மம் பண்ணுவார், நிறைய பேருக்கு டொனேட் பண்ணுவார், நிறைய புதிய இயக்குநர்களுக்கு வாய்ப்பு தந்திருக்காரு, நிறைய பேர் அசிஸ்டண்ட்டாக சேர்த்துக்குவார். இவரோட படத்துலனா கூட்டம் கூட்டமாக இருப்பாங்க அசிஸ்டன்ட் டேரக்டருங்க. வேலை இல்லாமல் சுற்றுறவங்க யாராவது வந்து சிம்பு சாட்டை வேலை கேட்டாங்கன்னா அங்கீகாரம் பண்ணுறாரோ இல்லையோ, ஓகேங்களா, இவர் பெருசாக மரியாதை தர மாட்டார், பெருசாக அங்கீகாரம் தர மாட்டார். ஆனால் வேலைக்கு சேர்த்துக்குவார், சம்பளம் தருவார். அது மன்மதிலேருந்து எல்லாத்துக்குமே தெரியும், ஓகேங்களா. அதே போல் பாக்கியஸ்தானத்தை ராகு, இந்த உலகத்தை சுற்றி வரக்கூடிய யோகம், கடல் கடந்தும் இவருக்கு புகழ் பெருகும். நிறைய இடத்துல ப்ராப்பர்ட்டி இருக்கும். போரூர் ராமச்சந்திரா மெடிக்கல் காலேஜ் பக்கத்துலேயே கிட்டத்தட்ட 800 கோடிக்கு மேலே உங்களுக்கு ஏக்கர் கணக்கில் சொத்து இருக்குது. ஸ்கொயர் ஃபீட்டே லட்சக்கணக்கில் போகக்கூடிய இடம் அது. அதனால் 700லேருந்து 800 கோடி சொத்து என்னைய மார்க்கெட் ரேட் படி. அப்படிப்பட்ட மிகப்பெரிய கோடி சொத்து ஒரு இடத்துல மட்டும் அது. அப்புறம் வேலூரில் தேட்டருக்கு, நிறைய இடத்துல நிறைய ப்ராப்பர்ட்டி, நிறைய லேண்டு, நிறைய இன்வெஸ்ட்மெண்ட்டு, அப்படி சொந்த ஹோட்டலும் வச்சுருக்காங்க. நிறைய சொத்து மதிப்புலாம் நிறையவே இருக்குது உங்களுக்கு. அதனால் ப்ராப்பர்ட்டிலாம் ஒரு பிரச்சனையே கிடையாது. ஆனால் பிரச்சனை என்னென்னா 5ல் செவ்வாய் இருந்தாவே கொஞ்சம் கோவக்காரங்க. திடீர் திடீர்னு வாயில் கொஞ்சம் ஹார்ஷாக வார்த்தைகள் வந்து விழும். மனசுக்குள்ளே ஒன்றும் இல்லாட்டியும் கூட இவர் வந்து வயது வித்தியாசம் பார்க்காம எல்லாரையும் திட்டுவார். இவர் வயசான டைரக்டர், எக்ஸ்பீரியன்ஸான டைரக்டர், இவர் வயதில் மூத்தவர் அப்படிலாம் பார்க்க மாட்டார். எல்லாத்தையும் வந்து கொஞ்சம் ஹார்ஷாக திட்டிடுவார். தன்னிட்ட ஒர்க் பண்ணுறவங்க எல்லாருமே கொஞ்சம் ஹார்ஷாக திட்டிடுவார். அதனால் அந்த 5ஆம் வீட்டில் இருக்கக்கூடிய செவ்வாய் வந்து கொஞ்சம் சரியில்லை தான். 7க்கு அதிபதி 5ல். அதனால் திருமணமும் கொஞ்சம் லேட்டாக இருக்குது. ஏன்னா 7ஆம் வீடுன்றது திருமணஸ்தானம். திருமணஸ்தானாதிபதி செவ்வாய் அவர் வந்து பகை பெற்றிருக்கார். சனீஸ்வர பகவானுடைய கும்பராசியில் விட்டிருக்கார். அதனால் இவருக்கு மேரேஜ் கொஞ்சம் லேட் ஆகுது. அதே போல் சுக்கிர பகவான் வந்து நட்பில் தான் இருக்கார். அப்படின்னா என்ன அர்த்தம்னா, திருமணம் லேட்டாக இருந்தாலும் நல்ல வெல்தியான, ராயலான, ரிச்சான, ஒரு அழகான, நல்ல கல்வியறிவு உள்ள மிகப்பெரிய வசதிப்படுத்த ஃபேமிலியிலேருந்து ஒரு நல்ல பொண்ணை தான் இவர் மேரேஜ் பண்ணுவார். அதாவது லேட்டானாலும் லேட்டஸ்ட்டாக வருவாங்கன்ற மாதிரி கொஞ்சம் லேட்டானாலும் நல்ல ரிச்சான வீட்டிலேருந்து ஒரு நல்ல பொண்ணை இவர் திருமணம் பண்ணுவார். நல்ல புத்திர பாக்கியமாக இருக்குது, அதெல்லாம் பிரச்சனை கிடையாது. ஸோ லக்னத்தில் சனீஸ்வர பகவான் உச்சம் பெற்றிருக்காரு. சந்திரன் அங்கே இருக்கிறது வந்து திடீர் திடீர்னு குழப்பத்தை ஏற்படுத்தும். ஏன்னா சந்திரபகவான் மனோகாரகன், அவரோட சனீஸ்வர பகவான் இருக்கிறதால திடீர் திடீர்னு அவசர கொடுக்கையாக இருப்பாங்க. அவசர அவசரமாக ஏதோ ஒரு முடிவு எடுத்து யாரையாவது தப்பு தப்பாக திட்டி வீடியோ போட்டு அடுத்தவங்களை டேமேஜ் பண்ணுறேன்னு நினச்சி தன்னை தானே டேமேஜ் பண்ணிக்குவாங்க. தனக்கு தானே ஆப்பு வச்சுக்கூடிய ஒரு அமைப்பு இது. அப்புறமா ஐயோ தப்பு பண்ணிட்டோமே அப்படின்னு சொல்லிட்டு ஃபீல் பண்ணுவாங்க. எதுக்கு நான் இதெல்லாம் சொல்கிறேன்னா, எவ்வளோ நல்லவங்க தான், இது வந்து கெட்டவர்லாம் கிடையாது. சிம்பு சார் வந்து ரொம்ப ரொம்ப நல்லவர், ரொம்ப ரொம்ப சாஃப்ட் கார்னர். நிறைய பேருக்கு தான தர்மம் பண்ணுவார், நிறைய பேருக்கு வேலை தருவார், எல்லாம் நல்லா இருக்கும்னு நினைப்பார், சமத்துவமாக நினைப்பார், பெரிய ஆள் சின்ன ஆள் அப்படிலாம் இல்லை, எல்லோரும் ஈக்குவல் அப்படின்னு நினைப்பார். எல்லாம் சூப்பர் தான். அந்த அவசர புத்தியால் என்ன செய்கிறேன்னு தெரியாமல் அந்த சந்திர பகவான் வந்து மனோகாரகன், அவர் சனீஸ்வர பகவான் வந்து பிடிச்சிருக்கிறதால, உச்ச சனீஸ்வர பகவான் பிடிச்சிருக்கிறதால திடீர் திடீர்னு மனசை குழப்பிக்குவார், தப்பு தப்பாக முடிவு எடுப்பார். அதை தவிர்த்து இவர் ரொம்ப ரொம்ப நல்லவர், நேர்மையானவர், நீதியானவர், நீண்ட ஆயுள் உடையவர், நல்ல புகழ்மிக்கவர், காலத்துக்கும் வற்றாத செல்வத்தோட நீடூடி வாழக்கூடிய நல்ல அமைப்புடைய ஜாதகம் இந்த ஜாதகம். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் நண்பர்களே. நன்றி.